யாருக்கெல்லாம் இந்த செயல்கள் தனிமையில் இருக்கும் பொழுது, கூட்டாக இருக்கும் பொழுது, நாட்டுக்கு வெளியிலே இருக்கும் பொழுது, இருட்டிலே இருக்கும் பொழுது பாவம் எனக்கு லேசாக அமைந்து அதில் ஈடுபடுகிறேன் என்றால் நான் இன்னும் தொழல்ல. அப்ப அவர் யோசிப்பார், நான் தொழுகிறேன் தானே, நான் அஞ்சு நேரம் பள்ளிக்கு போறேன், தொழுகிறேன். ஆம், தொழுகிறேன். ஆனால் அது தொழுகை அல்ல, முகத்திலே திருப்பி எறியப்படும் தொழுகை. அதனைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், அந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான், வயல் என்ற நரகம்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இன்ன ஃபுலானன் யுஸல்லி லைல குல்லஹ், ஒரு மனிதர் இருக்கிறார் யா ரசூலல்லாஹ், அவர் இரவு பூராகவும் தொழுகிறார். ஃபைதா அஸ்பஹ சரக, ஆனால் அவர் காலையாவிட்டால் எல்லாரும் தொழிலுக்கு போறத மாதிரி இவர் களவெடுக்க போயிட்டார். இரவு ஃபுல்லா தொழுகிறாரு, காலையாயினா களவெடுக்க போறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவர் உண்மையில் தொழுகிறாரா? தொழுகிறார். சயன்ஹாஹு மா தகூல், சொன்னாங்க, அவர் உண்மையில் தொழுகிறார் என்றால் அவருடைய தொழுகை அவரை அந்த பாவத்திலிருந்து வெகு சீக்கிரம் இல்லாமல் ஆக்கிடும். இந்த ஆரம்பத்தில் சொன்ன குர்ஆனுடைய ஆயத்தையும் இந்த ஹதீஸையும் வைத்து நீங்க உங்களை தன்னை தானே ஒவ்வொருத்தரும் பரிசீலனை செய்து பார்க்கும் பொழுது, என் வாழ்க்கையில் இந்த தொழுகையை நான் சீராக்கி கொண்டால் போதும், அல்லாஹ் என்ன பாவங்களை விட்டு என்னை பாதுகாப்பான். தொழுகையில் பொடுபோக்கு செய்யும் பொழுது, தொழுகையில் களவு செய்யும் பொழுது, நாம் வாழ்க்கையில் மாடர்ன் பிரச்சனைகள், மாடர்னான பாவங்கள், மாடர்னான களவுகள், இதெல்லாம் என் வாழ்க்கைக்குள்ளால வந்து என்னுடைய ஈமானை கெடுத்துவிடும். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்போ நாங்கள் எல்லாரும் பார்க்குறோம், எங்களோட பிள்ளைகள், எங்களோட பாடசாலைகளை படிக்கக்கூடிய மாணவர்கள், யூனிவர்சிட்டிஸில் படிக்கக்கூடிய மாணவர்கள், மாணவிகள், எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறோம், பாவங்கள் இந்த பாதுகாக்கிறதுக்காக கஷ்டப்படுறோம், முயற்சி செய்கிறோம். ஆனாலும் அந்த ஸ்டேஜில் வந்து கொள்ள இயலாம நிறைய யங்ஸ்டர்ஸ், வாலிபர்கள், யுவதிகள் இருக்கிறாங்க, பேசுகிறாங்க, ஐடியாக்கள் கேட்குறாங்க. பெஸ்ட் சொல்யூஷன் என்னண்டா, நீங்கள் தொழுகையை தொழுகையாக தொழுகிறதுக்கு படிங்க. தொழுகையை உண்மையான தொழுகையாக, அல்லாஹ் குர்ஆனிலே தொழுகையை பாதுகாக்கக்கூடியவர்கள் என்று சொன்ன அந்த தொழுகையாக அவங்களோட தொழுகையை ஆக்கிக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா பாவங்கள்லேருந்தும் பாதுகாப்பான், எங்களை ஒரு சுமூகமான சந்தோஷமான வாழ்க்கைக்கு அமைத்து தருவான். ஒரு கணவனாக இருந்தால் மனைவியை கொண்டு அவருக்கு சந்தோஷம் கிடைக்கும். கணவன் மனைவி அந்த பெற்றோருக்கு பிள்ளைகளின் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். எப்போதென்றால் அந்த வீட்டிலேயே சரியான முறையில் தொழுகை எல்லாராலையும் தொழப்படும் பொழுதுதான். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஃபித்னாக்கள் உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காலத்தில், பாவங்கள் தலை விரித்தாடக்கூடிய இந்த காலத்தில், நாங்கள் எல்லாரும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடிய ஆட்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், நிறைய சோஷியல் மீடியாக்கள் வந்துட்டு பேர் செல்ல முடியாத அளவுக்கு அதிகமான நேரம் அதில் கழிக்கிறோம். கழிக்கிற அதிகமான நேரம் எதில் கழிக்கிறோம் என்பது ஒவ்வொருத்தருடைய ஃபீடை பார்த்தா தான் தெரியும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எங்க இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தொழுகையை தொழுகையாக நாங்கள் பாதுகாத்து நேரத்துக்கு நிதானமாக தொழும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மானம் கெட்ட கேவலமான சமூகம் எங்களை இழிவாக பார்க்க வேண்டிய அளவுக்கு போகக்கூடிய அந்த பாவங்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்படும் பொழுது தானாகவே கண்ணியங்கள் எங்களை வந்து அடைந்து கொள்ளும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வாழ்க்கையில் பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்படுவதற்காக தொழுகையை முறையாக தொழக்கூடிய நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.